நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஷ்தகத்தின் நாரு இலா ரப்பிஹா, நரகம் தன்னுடைய இரட்சகனிடம் போய் முறையிடுகிறது. என்ன முறையிடுகிறது என்றால், யா ரப் அகல பஅதி பஅதா, உள்ளே மனிதர்கள் கிடையாது, நரகத்திற்குள்ளே இப்போது மனிதர்கள் கிடையாது, எனவே என்னில் சிலது சிலதை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது, சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாமல் நரகம் மாறி மாறி சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறது. அப்போது அல்லாஹு தஆலா ஃபஅதின லஹா பினஃபஸைன், இரண்டு மூச்சு விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான். அதிலே ஒரு மூச்சு கடுமையான குளிர்காலத்தில் விடப்படக்கூடிய மூச்சாகும், இன்னும் ஒன்று கடுமையான கோடை காலத்தில் விடப்படக்கூடிய மூச்சாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், கோடை காலத்தில் நீங்கள் அனுபவிக்கிற உஷ்ணம் என்பது நரகம் விட்ட மூச்சு என்றார்கள்.